Laxmi Organic Industries Limited இந்த நிறுவனம் வந்து பங்குச்சந்தையில் மார்ச் 2021 4 ஆண்டுகளுக்கு உள்ளதாக வந்துட்டு பட்டியலிடப்படுது. அங்கிருந்து அது அக்டோபர் 2021 கிட்டத்தட்ட 540 ரூபாய் அதனுடைய உச்ச விலையை அடைகிறது. இப்போ 250 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 300 ரூபாய் இறங்குவதற்கான காரணம் என்ன, அவங்களுடைய வணிக முறை என்ன, என்னென்ன பொருள் விற்கிறாங்க, அவங்களுடைய லாபம் எங்கிருந்து வருகிறது, இன்ட்ரின்சிக் வேல்யூ கால்குலேஷன் என்ன, இது அனைத்தையும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். Laxmi Organics பார்த்தீங்கன்னா தங்களுடைய வணிகத்தை இரண்டு வகைகளாக பிரிக்கிறாங்க. ஒன்று எசென்ஷியல்ஸ், இன்னொன்று ஸ்பெஷாலிட்டிஸ். இரண்டுமே ரசாயன பொருட்கள், வேதியியல் பொருட்கள், கெமிக்கல்ஸ் தான் பண்ணி வித்துட்டு இருக்காங்க. மெயினாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அசிட்டிக் ஆசிட், டயத்தில் அசிட்டேட்டு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிபின்னு சொல்லுவாங்க, அது மாதிரியான கெமிக்கல்ஸ் அதை வந்து உற்பத்தி பண்ணி வித்துட்டு இருக்காங்க. அதனுடைய எண்ட் யூஸ் எங்கே இருக்குது அப்படின்றதையும் அவங்க காமிச்சிருக்காங்க. இப்போ எசென்ஷியலாக இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல்ஸ் வந்து pharma, agro chemicals, ink, paint, coatings, printing, packaging, adhesive, fragrance and flavour இதெல்லாம் இருக்குது. ஸ்பெஷாலிட்டிஸ்லையும் ஃபார்மசூட்டிகல்ஸ் இருக்குது, அக்ரோ கெமிக்கல்ஸ் இருக்குது. முக்கியமாக ஸ்பெஷாலிட்டிஸில் ஃப்ளேம் ரிடண்டன்ட், அந்த தீயை அணைக்கக்கூடிய அந்த இது, தெர்மல் ஃப்ளூயிட்ஸு, எலக்ட்ரானிக்ஸுக்கு மெயினாக பண்ணி கொடுக்கக்கூடிய முக்கியமான ஒரு வெண்டராக இவங்க இருக்காங்க. இப்போ இவங்க எங்கிருந்து இதை உற்பத்தி பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகத் அப்படிங்கிற இடத்துல இருந்து 2 சைட்ஸ் இருக்குது மகத்தில். அங்கேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 ஏக்கரில் ஃபேக்ட்ரி பண்ணி கிட்டத்தட்ட எசென்ஷியல்ஸ் அங்கே வந்து 60 விழுக்காடும், ஸ்பெஷாலிட்டிஸ் 40 விழுக்காடும் வந்துட்டு இருக்கு. தாஹேஜ் அப்படிங்கிற இடத்துலையும் லோட்டை, இந்த ரெண்டும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ உற்பத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் இவங்க வந்து தாகேஜில் இனிமேல் தான் ப்ரப்போஸ்டு, லாட்டையில் ஏற்கனவே போயிட்டுருக்கு. பட் இது ரெண்டுமே ஸ்கேலபிள் ப்ரௌன் ஃபீல்ட்ஸ், அதாவது இது ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய அளவு இருக்குது. அதனால தான் இவங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லேண்ட் ஆக்குபன்சி இங்கே 20 விழுக்காடு லேண்டை தான் வச்சுருக்காங்க, இங்கே 60 விழுக்காடு மட்டும்தான் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதற்கு மேலே இருக்கக்கூடிய இடத்துல இவங்க வந்து இன்னும் ஃபேக்ட்ரி கட்டி அதன் மூலமாகவும் அந்த கேபெக்ஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கான திட்டங்கள் இருக்கிறது. அதை தாண்டி உலக அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஷாங்காயில், பெல்ஜியம், நெதர்லாண்ட்ஸ், இத்தாலி இங்கேயும் இருக்கிறது. ஸோ இதை வச்சு உற்பத்தி பண்ணி உலக நாடுகளுக்கும் சரி இந்தியாவுக்கும் வித்துட்டு இருக்காங்க. இவங்களுடைய வணிகம் எப்படி வந்துட்டு வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக இவங்க வந்து அக்விசிஷன் மூலமாக தான். முதல்ல வெறும் இந்த அசிட்டிக் ஆசிட், அந்த டயத்தில் அசிஸ்டேட் அதுல இருந்ததில் கெமிக்கல்ஸ் ஜென்ரலாக பண்ணிட்டு இருந்தவங்க ஸ்பெஷாலிட்டி டிவிஷனுக்கு வந்து எக்ஸ்பேண்ட் ஆகணும் அப்படிங்கும்போது கிளாரியன்ட் அப்படிங்கிற நிறுவனத்தில் 2010 வாங்குறாங்க. அதில் தான் இந்த டிடிபி நான் சொன்னேன் கேட்டின் டைகேட்டின் அந்த ப்ராடக்ட் டெரிவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் அது வந்துட்டு கிடைக்குது. எல்லோ ஸ்டோன் கெமிக்கல்ஸ் அது 2021 அடிஷ்னல் கெப்பாசிட்டி போடுறாங்க. மிட்டேனி அப்படிங்கிற நிறுவனத்தை பார்த்தீங்கன்னா ஃப்ளூரோ ஸ்பெஷாலிட்டிஸ் கம்பெனிக்காக 2019 வாங்குறாங்க. ஸோ இவங்களுடைய கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷன் எல்லாமே பெரும்பாலும் இந்த அக்விசிஷனில் இருக்குது. இப்போ இவங்களுடைய வளர்ச்சி எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 கிளாரியண்ட்டை வாங்குற நேரத்தில் 214 கோடி ரூபாய் வருமானமும் 23 கோடி ரூபாய் ஆப்ரேட்டிங் எபிட்டா அப்படிம்பாங்க, அந்த வரிக்கு முந்திய வருமானமாக இருந்த லாபமாக இருந்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கிட்டத்தட்ட 20 விழுக்காடு சிஏஜிஆராக ஆண்டாண்டுக்கு கூடி இப்போ 2024 2800 கோடி ரூபாய் வருமானமும் 256 கோடி ரூபாய் எங்கிருந்து எங்கே வந்திருக்குன்னு பாருங்க. 10 மடங்கு இந்த ஒரு 14 ஆண்டுகளில் இவங்க வளர்ந்துருக்காங்க. அது 20 விழுக்காட்டு சிஏஜிஆர் ரெவன்யூ, 18 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எபிட்டா ரெவன்யூ வளர்ச்சி. இப்போ பொதுவாகவே இந்த மாதிரி கெமிக்கல் நிறுவனங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வழக்கமாக இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் தாண்டி ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல்ஸுக்கு நல்ல ஒரு மார்ஜின் வச்சு விற்க முடியும். அதற்குண்டான தேவை வந்து மிகவும் ஒரு குறிப்பிட்ட அந்த துறையில் இருக்கிறதுனால அதுக்கு உண்டான தேவை வந்துட்டு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து வேற யாரும் ப்ரொடியூஸ் பண்ண முடியாத அளவில் இருக்கும், இவங்ககிட்டயே வாங்குற மாதிரி இருக்கும் பொதுவாக. அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எசென்ஷியலுடைய எபிட்டா மார்ஜின் 8லேருந்து 12 விழுக்காடு, அதே நேரத்தில் ஸ்பெஷாலிட்டிஸ் 20-25 விழுக்காடு. ஸோ இவங்களுடைய கான்சன்ட்ரேஷன் எல்லாமே அதிகமான ஸ்பெஷாலிட்டிஸ் ப்ரொடியூஸ் பண்ணி விற்கணும், அப்போ தான் நல்ல மார்ஜினை த்ரூ அவுட்டாக மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இப்போ மொத்தமாக இவங்களுடைய விரிவாக்கம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத ஒரு பிளான் கொடுக்குறாங்க. 2026 பார்த்தீங்கன்னா 7500 கோடி ரூபாய் வரைக்கும் கேபெக்ஸ் அந்த பிளான் பண்ணியிருக்காங்க. 2026லேருந்து 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3500 கோடி ரூபாய் பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு இவங்களுடைய வருமானத்தை 2024லேருந்து இன்னும் 4 ஆண்டுகள்லேருந்து 5 ஆண்டுகளுக்குள்ள 2 மடங்காக கூட்டுறதா முயற்சி செய்கிறாங்க. அதே நேரத்தில் எபிட்டா வந்து 2.7 மடங்கு. ஸோ ரெவென்யூவை தாண்டி மார்ஜின் வச்சு அவங்க வந்து நல்ல ஒரு எபிட்டா பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எசென்ஷியலுடைய க்ரோத் வந்து ஒரு 5500 கோடி, நம்ம ஏற்கனவே பார்த்த அந்த 10,000 கோடி கெப்பாசிட்டி எக்ஸ்பேன்ஷனில். அதே போல் இந்த எசென்ஷியல்ஸ்லேயே 2 மடங்கு ரெவென்யூவும் எபிட்டா 3 மடங்கும் வளரணும் அப்படின்னு ஒரு இலக்கு வச்சு செயல்படுறாங்க. இதே இது ஸ்பெஷாலிட்டி கெமிக்கல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 5500 கோடி, அதாவது 4500லேருந்து 5000 கோடி எசென்ஷியலுக்கு, அதில் கூட அடுத்த அதே அளவு 5500 கோடி இதுலேயும் செலவழிக்கிறாங்க. இங்கேயும் அவங்களுடைய எதிர்பார்ப்பு அதே தான் இருக்கும், 2x 2 மடங்கு வளரணும், எபிட்டா வந்து 2.5 மடங்கு வளரணும் அப்படிங்கிறதா இருக்குது. ஸோ லாட்டே அந்த நேரத்தில் சொல்லியிருந்தாலும் அந்த ப்ரௌன் ஃபீல்டு எக்ஸ்பென்ஷன் பண்ணுற இடத்துல கிட்டத்தட்ட 10 விழுக்காடு வரைக்கும் பீக் ரெவன்யூ அதிலிருந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தோடு இருக்காங்க. இப்போ இது வரைக்கும் அவங்க எப்படி வருமானம் ஈட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோம். பட் ஒவ்வொன்றிலையும் எப்படி அந்த வருமானமானது ஸ்பிளிட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ எபிட்டா கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த லாபம் எங்கிருந்து வருகிறது, ரெவன்யூட கான்ட்ரிபியூஷன் எங்கே இருக்குன்னா எசென்ஷியல்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 15,000 கோடியும், ஸ்பெஷாலிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இந்த கடைசியாக 9th months எந்த அந்த ஃபைனான்சியல் 2025 9 மாதங்கள் 3 காலாண்டுகள் முடிஞ்சதில் கிட்டத்தட்ட இது ஒரு 15 60 விழுக்காடு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எசென்ஷியல்ஸ்லேருந்து தான் வந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் ஸ்பெஷாலிட்டிஸ் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 விழுக்காடு தான் ஸ்பெஷாலிட்டிஸ்லேருந்து வந்துட்டு இருக்கு. அதே நேரத்தில் முக்கியமான விஷயம் என்ன, எபிட்டா கான்ட்ரிபியூஷன் பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஸ்பெஷாலிட்டிஸுக்கு தான் அதிக மார்ஜின் வைக்க முடியும். ஸோ மார்ஜின் படி லாபத்தின் படி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டிஸ் கிட்டத்தட்ட 70 விழுக்காட்டை கொண்டு வருகிறது. இது வந்துட்டு வெறும் 30 விழுக்காட்டை தான் கொண்டு வரும். இப்போ நம்ம வந்துட்டு பிரிவு வாரியாக பார்த்தோம். இட வாரியாக எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவுக்குள்ள மட்டும்தான் இவங்களுடைய அந்த வருமானமானது 70 விழுக்காடு வரைக்கும், 65லேருந்து 70 விழுக்காடு. இது வந்து கொஞ்சம் பிரிக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. 60லேருந்து 70 விழுக்காடு இங்கிருந்தா வருகிறது, இந்தியாவிலேருந்து, மிச்சம் எக்ஸ்போர்ட்லேருந்து வருது. அதே நேரத்தில் ரெவன்யூ ஃப்ரம் டாப் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் இயர் 2020 10 கஸ்டமர் மட்டுமே 40 விழுக்காட்டு வருமானத்தை கொண்டுட்டு இருந்தாங்க. அது வந்து கான்சன்ட்ரேஷன் ரிஸ்க் அப்படிம்பாங்க, நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி இருக்கும்போது ஒருவேளை ஏதாவது ஒரு கஸ்டமர் போனால் கூட பெரிய அளவில் வருமானம் பாதிக்கப்படலாம். அதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து 2025 9 மாதங்கள் அந்த 3 காலாண்டுகள் முடிந்ததில் பார்த்தீங்கன்னா 25 விழுக்காட்டாக குறைச்சிட்டாங்க top 10 customer. So it's a very good growth. இந்த மாதிரி ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு நிறுவனம் செய்யறதுங்கிறது மிக நல்ல விஷயம். அதே போல் ஜாகிரபிக்கல் ரெவென்யூ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எங்கிருந்து வருமானம் மிகுதியாக வருகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 34 விழுக்காட்டு வருமானமானது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் Q3 financial 24-25 compare பண்ணோம்னா 34 விழுக்காடு அமெரிக்காவிலேருந்து வருகிறது, ஐரோப்பியாவிலிருந்து 14, மிடில் ஈஸ்ட்லேருந்து ஒரு 15. அதாவது இது வந்து அந்த வெளிநாடுகளிலிருந்து எங்கேருந்து வருமானம் வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பிளிட்டு. அதே போல் இண்டஸ்ட்ரி வைஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 விழுக்காடு மேஜர் கஸ்டமராக 2024 பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரீஸ் இருந்தாங்க. அதை தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக கஸ்டமரை டைவர்சிஃபை பண்ணி இப்போ 29 விழுக்காடு அதிலிருந்தும் பிரிண்டிங் அண்ட் பேக்கேஜிங்லேருந்து 30 விழுக்காடு. ஸோ இது ரெண்டும் இணையாக இருக்கிறது. நல்ல ஒரு டைவர்சிஃபைடான ஒரு போர்ட்ஃபோலியோ மெயின்டைன் பண்ணுறது முயற்சி செய்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு மேனேஜரியல் ஒரு குவாலிட்டியோடு இருக்கிறது ஒரு நிறுவனம் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். கெமிக்கல் இண்டஸ்ட்ரி அப்படிங்கிறதே நம்ம நிறைய கெமிக்கல் இண்டஸ்ட்ரி பார்த்துருக்கோம். ஒரு மாதிரி சைக்கிளிக்கலான மார்ஜினை மிகவும் அற்புதமாக மெயின்டைன் பண்ண முடியாத ஒரு நிறுவனம், அந்த ஒரு துறை. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆப்ரேட்டிங் மார்ஜின் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போய் 2021 12 விழுக்காட்டுக்கு போகும் ரொம்ப எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ மார்ச் 2022 என்னதான் அவங்களுடைய வருமானம் வந்து கூடினாலும் மார்ஜின் அதே இருந்திருக்கு. 2023 மார்ஜின் 9 விழுக்காடு அப்படிங்கிற மாதிரி சரிஞ்சதுனால தான் இவங்களுடைய விலை வந்து லிஸ்டடாக இருக்கும்போது ரொம்ப மேலே போயிட்டு அது சரியவும் அதே மாதிரி இறங்கிருச்சு. அண்மை குவார்ட்டர்ஸில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 6-8 விழுக்காட்டுலேருந்து 11 விழுக்காடு 10 விழுக்காடு கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிகிட்டு போகுது. பட் அதுவுமே எதிர்பார்த்த அளவில் இல்லை. இதெல்லாம் மனசில் வச்சுட்டு இவங்களுடைய இன்ட்ரென்சிக் வேல்யூ கால்குலேஷன் பார்த்தோம்னா மொத்த பங்குகளின் எண்ணிக்கை 27 கோடி பங்குகள். இப்போ 219 ரூபாய் நான் பேசிட்டு இருக்க நேரத்தில் வித்துட்டு இருக்கு. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் 6000 கோடி ரூபாய்கள். இவங்களுடைய இபி மெத்தட் பார்த்தோம்னா 140 கோடி ரூபாய் சராசரி வருமானமாக எடுத்திருக்கு. அதுவே சொல்லப்போனால் கூடுதலாக தெரிகிறது. ஏன்னா ஒரே ஒரு ஆண்டு 2022 மட்டும்தான் அந்த மார்ஜினில் வந்திருக்கு. 120 140 ஓகேன்னு வச்சால் கூட அப்படி வச்சாலுமே 50 ரூபா 82 ரூபா தான் அதனுடைய மதிப்புங்கிற மாதிரி வருது, இன்க்ளூடிங் இந்த எல்லாத்தையும் சேர்த்தால். ஒருவேளை இதை தூக்கிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட 87 ரூபாய் இப்போ விற்கக்கூடிய விலைக்கு மார்ஜின் ஆஃப் சேஃப்டியில் இல்லை. பஃபட் மெத்தடில் 10 விழுக்காடு அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்கு. நம்ம அனாலிசிஸ் ஷீட்டில் போய் பார்த்தோம்னா இவங்களுடைய நெட் ப்ராஃபிட் வந்து 10 விழுக்காடு வளருது. முன்னாடி இந்த முதல் 3 ஆண்டுகள் எப்போ ரொம்ப போற்றி பாடப்பட்டதோ அப்போ பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பயங்கரமாக இருக்குது. அண்மை ஆண்டுகளில் 10 விழுக்காடு தான் இருக்குது. ஸோ 10 விழுக்காடுங்கிறது சரியான இது அப்படின்னு வச்சோம்னா 120 ரூபாயிலிருந்து 10 விழுக்காடு வளர்ந்துச்சு அப்படின்னு சொன்னால் 64 ரூபாய். ஸோ எந்த வகையிலையும் பார்த்தாலும் இது வந்துட்டு நல்ல ஒரு வேல்யூவேஷனில் கிடைக்கிற மாதிரி இல்லை. இது எங்களுடைய ஆராய்ச்சி மட்டும்தான். நாங்கள் வந்து செபி அப்ரூவ்ட் ரிசர்ச் அனலிஸ்ட்டோ இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸோ இல்லை. அதனால் உங்களுடைய ஆராய்ச்சியை நல்லா செஞ்சுட்டு வாங்கலாமா இல்லையா அப்படிங்கிற முடிவெடுங்க. எங்களுடைய காணொலி பிடிந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.